மதுராந்தகம் அருகே நெல்லி கிராமத்தில் வெறிநாய் கடித்து 20 செம்மறி ஆடுகள் உயிரிழப்பு, 24 ஆடுகள் கடிபட்டு பாதிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள நெல்லி கிராமத்தை சேர்ந்தவர்கள் எத்திராஜ் ராஜ் ஆகிய இருவருக்கும் குலத்தொழில் மற்றும் குடும்ப வாழ்வாதாரம் எல்லா ஆடு வளர்ப்பு ஆகும். இருவர்களுக்கு சொந்தமான எத்திராஜுக்கு 50 ஆடுகளும் ராஜிக்கு 40 என 90 செம்மறி ஆடுகள் உள்ளன. நேற்று இவர்கள் வழக்கம் போல் ஆடுகளை மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு தங்கள் கிராமத்தில் உள்ள குளக்கரை மேல் அமர்ந்து ஆடுபட்டியில் ஆடுகளை அளித்துள்ளனர். நேற்று இரவு பட்டிக்குள் புகுந்த இரு வெறிநாய் கூட்டம் ஆட்டுப்பட்டியிலிருந்த ஆடுகளை ஒரு பட்டியில் 20 ஆடுகளை கடித்து கொதறி கொன்றுவிட்டது. மேலும் 24 ஆடுகள் கடிபட்டு ஆபத்தான நிலையில் உள்ளது. இவரின் மொத்த மதிப்பு சுமார் 2.5 லட்சம் மதிப்புடையதாகும். தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வாழும் இவர்களுக்கு அரசாங்கம் உரிய நிதி உதவி அளிக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்துள்ளனர். இச்சம்பவத்தால் கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ம் தோறம்.
ரோட்லயே படுத்திருக்கான். வண்டினா சல்லுன்னு பின்னாடியே ஓடுறாங்க.
ம்.
கொடுத்துட்டேனே ஓடிச்சு.